ಚಳಿಗಾಲದಾಗ ಮಟ್ಟಿಗೆ ನಾಲ್ಕು ರೂಪಾಯಿ ಅಲ್ಲ ಈ ಬ್ಯಾಸ್ಗೆ ನಾಲ್ಕು ರೂಪಾಯಿ ಹೌದು ಚಳಿಗಾಲದಾಗ ಈ ಬ್ಯಾಚ್ಗೆ ಮಟ್ಟಿಗೆ ಯಾಕಂದ್ರೆ ಇಟ್ಟು ತಿನ್ನೋದಿಲ್ಲ ಮಾರ್ಕೆಟ್ ರೂಪಾಯಿ ಬಿಸಿಲು ಐದು ತಿಂಗಳು சீதாさん சீதா லட்சம் வந்தா 2 ரூபா ஜெசி சரிதா 3 ஒரு பலா அது என்ன படுறான் மால கார் பட்டி போடக்கு 5 பட்டி போடக்கு கேக்குறேன் நீ லைட் போட்டு அண்ணா நீ லைட் போட்டு கேளு அண்ணா நேத்து நேத்து கேட்டேன் இது அவசியம் இல்லை हां பட்டு அது வரல வரல இன்னும் பலா வந்துருச்சு இல்லலாயா மூடி அதுக்குள்ள அதுக்குள்ள அண்ணா Es hey, por <coughs>